பெரும்பான்மையான குடும்பங்கள் அது உண்டு. சில குடும்பங்களில் தான் அந்த சகோதரிகள் கணவரை விட நல்ல ஸ்பிரிச்சுவலாக இருப்பாங்க, பிரதர்ஸ் சுமாராக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கணவன் என்ற முறையிலே நீங்கள் தான் எல்லா விதத்திலும் leader. I am the head of the ஃபேமிலின்னு சொல்லும்போது ஜெபத்திலே, வேத வாசிப்பிலே, நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்வதிலே, எல்லா காரியங்களிலும் நீங்கள் குடும்பத்துக்கு ஒரு முன்மாதிரியான குடும்பமாக கணவனாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். கணவனை பற்றி சொல்லும்போது மனைவியிலே அன்பு கூறுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. நிச்சயமாய் நாம் அன்பு கூறுகிறோம். நம்முடைய வார்த்தையிலே செயலிலே நம்ம அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய குடும்பம் அன்பினால் தான் கட்டி எழுப்பப்பட முடியும். நம்ம வெறும் சட்டத்திட்டங்களை வைத்து நாம் குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியாது. குடும்பம் என்பது ஒரு ஆவிக்குரிய குடும்பம் அன்பினால் தான் கட்டி எழுப்ப முடியும். இயேசு கிறிஸ்து தம்முடைய சபையை சட்ட திட்டத்தின்படி கட்டி எழுப்பவில்லை, அன்பினாலே தான் கட்டி எழுப்புகிறார். அவர் சபைக்காக ஜீவனையை கொடுத்தார், சபைக்காக மக்களுக்காக உயிரை கொடுத்தார். சபையை கட்டுகிற அவர் நம்மிடத்திலிருந்து வேலை வாங்குறது அல்ல அவருடைய வேலை. நமக்காக அவர் தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார். ஒரு குடும்ப தலைவன் என்ற முறையில் மனைவிக்காக பிள்ளைகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்க வேண்டும். ஒரு ஆவிக்குரிய கணவன் மனைவி இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனைவி இடத்துல குறைகள் இருக்கலாம், அதை திருத்தி கொள்ளலாம். ஆனால் நாம் இது கர்த்தர் தந்த மனைவி என்று ஏற்றுக்கொண்டு அந்த இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொள்ளணும். அவள் படிப்பு குறைவாக இருக்கலாம், அழகு குறைவாக இருக்கலாம், அல்லது சில குறைகள் இருக்கலாம். நீங்கள் உயரமான ஆளாக இருக்கலாம், அந்த அம்மா கொஞ்சம் கட்டையாக இருக்கலாம். அதுக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ நீளமாக்க முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ சில குறைகள் இருக்கும், அதை இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொள்ளணும். இயேசு எப்படி நம்ம இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொண்டாரோ அதே போல் மனைவி இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கப்புறம் நம்ம திருத்த வேண்டிய காரியங்கள் இருந்ததுன்னா அதை திருத்துறதுக்கு நாம் யோசிக்கலாம். ஆகவே குடும்பத்தில் கணவன் மனைவியை போஷித்து காப்பாற்றுவன். எபேசியர் 5:29 நினைக்கிறேன், அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, புருஷன் தன் மனைவியை போஷித்து காப்பாற்ற வேண்டும், என் தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனுமில்லையே. கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்ற வேண்டும். இன்றைக்கு நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னா புருஷன் மனைவியை காப்பாற்றுறது போல் மனைவி தான் புருஷனை காப்பாற்றிக்கிட்டு இருக்கான். இவன் கையால் ஆகாதவனா வந்து சேர்ந்திருக்கான். வேதத்தின்படி கணவன் தான் குடும்பத்தை நடத்தணும். கணவனுடைய வருமானத்தில் தான் குடும்பம் நடக்கணும். எல்லோரும் இன்றைக்கு அப்படிலாம் இல்லாமல் கல்யாணம் பண்ணும்போது வேலைக்கு ஒரு பெண்ணு கிடைப்பாளான்னு தான் முதல்ல பெண்ணை தேடும்போதே இவ சம்பாத்தியம் பண்ணுறவளான்னு பார்க்குறான். இவன் கல்யாணத்துக்கு லாய்க்கு இல்லாதவங்கிறது என் கருத்து. நீங்கள் என்ன இந்த கருத்தில் வித்தியாசமாக இருக்கலாம், I don't care. நீங்கள் என்னோட ஒத்து போகணுன்னு அவசியமே கிடையாது. நான் சொல்கிறது தான். ஒரு ஆம்பளைன்னு சொன்னால் என்னுடைய சம்பாத்தியத்தில் நான் குடும்பம் நடத்துவேன், என் மனைவியும் பிள்ளைகளையும் நான் நன்றாக போஷித்து காப்பாற்றுவேன்னு சொல்கிற ஒரு நிலைமையில் இருக்கவன் தான் சரியான ஆம்பளை.
அமைதியாக இருக்க பற்றியெல்லாம் எனக்கு தெரியும் நிலைமை. பெண்கள் வேலை செய்கிறதுக்கு எதிர்ப்பில் இதை சொல்லவில்லை. பெண்களுக்கு வேலை இருக்குது. சிலர் நினைக்காம வெளியே போய் வேலை செய்தால் தான் வேலை நினைக்கான். அது அவனுக்கு சரியாக விளங்காதவன் அர்த்தம். ஒரு வீட்டில் ஒரு பெண்ணுக்கு நிறைய வேலை இருக்குது. அந்த வேலைக்கு கூடயும் பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, வெளி வேலைக்கு. அதை பற்றி நான் பேசுவேன். அது தவறு என்ற கருத்தில் சொல்லவில்லை, அதில் இருக்கிற பாதிப்புகளும் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு ஆணுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணும்போது வேலை செய்கிறதுக்கு ஏற்ற பெண்ணை இவன் தேடுறான் பாருங்க. இவன் மீசை வச்சிருக்கவே கூடாது, இவன் பேண்டே போடக்கூடாது, இவன் எல்லாம் சேலை கட்ட வேண்டியவன். ஏன்னா இவன் கையால் ஆகாதவன். முதல்ல நினைக்கிறான், என் வருமானத்தில் குடும்பம் நடத்த முடியாது, உனக்கு எதுக்கிட்டே கல்யாணம், பண்டாரமாக அல. அதான் நான் சொல்றது. நீ உனக்கு கல்யாணத்துக்கு வயசு ஆயிருக்கலாம் 35, ஆனால் உன்னுடைய ஸ்டாண்டர்டு நான் என் மனைவியும் பிள்ளைகளையும் பாதுகாக்க முடியாதுன்னு நினைக்கிற பாரு, அதே ஒரு ஆண் தன்மைக்கே ஒரு அவமான சின்னம் நீ. அப்படி தான் நான் எடுப்பேன். உனக்கு அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. நான் எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன் என்ற அந்த நம்பிக்கை இருக்கு. அதுதான் ஹெட் ஆஃப் the family. அந்த உணர்வு ஒரு ஆணுக்கு இருக்கு. இன்றைக்கு இந்த காலத்தில் அப்படி இல்லை. கல்யாணம் பண்ணும்போதே அவள் டீச்சர்னா டீச்சராக தேடுறான். நம்மகிட்ட வந்து கேட்குறாங்களா, நர்ஸ் இருக்கா உங்கள் சபையில்? ஏன் உமக்கு என்ன சோகம் இல்லையான்னு கேட்பேன். இல்லை, நான் வேலைக்கு போகிறேன், நர்ஸுக்கு அமெரிக்காவில் ரொம்ப சம்பளம் கூட. அட பாவி, கல்யாணமே இன்னும் நடக்கலை, அதுக்கு முன்னாலே நர்ஸை தேடுறியடா. அப்புறம் அவள் ஊசி போடும்போது தான் உனக்கு விவரம் தெரியும். நர்ஸை தேடி இப்போ ஊசி போட்டுட்டு ஐயோ அப்பான்னு அலறிக்கிட்டு இருக்கான். சொன்னால் கேட்டா தானே. அந்த நாளே சொல்லியிருக்கேன் நான், எத்தனை பேர் சொல்லிப்போம். அவள் ஊசி எல்லா வகையிலையும் போடுறான். இப்படி மெதுவாக போடுற மட்டும் இல்லை, இப்படியும் போட்டுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் வாங்குறதுக்கு காரணம் என்ன? சொல்லும்போது கேட்காதனால. அவள் இப்போ இந்த மாட்டுக்கு போடுற ஊசி மாதிரி போடுறான். வாழ்க்கையில் ஆட்களுக்கு முதல்ல பார்க்கும்போது வேலை செய்கிற பெண்ணு கிடைக்குமா? குடும்பம் என்பது வேலை, பெண்ணுக்கு வேலையாக இல்லை. வீட்டில் ஒரு நல்லா கவனித்து பார்த்தா தெரியும் அவளுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. அதுக்கு உடைய அவள் வேலைக்கு போகிறான்னா அது பெரிய தியாகம். ஆகவே கணவன் மனைவியை போஷித்து காப்பாற்றணும். அதுக்கு திறமை இருந்துன்னா கல்யாணம் பண்ணு, திறமை இல்லை பண்ணாத நீ. அதுதான் முதல்ல. இப்போ நீங்கள் பண்ணிட்டீங்க, உங்களை நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆகவே மனைவி இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொள்ளணும், குடும்பத்தை மனைவியை போஷித்து காப்பாற்றணும். அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் leave your parents cleave to your ஒய்ஃப்னு ஆதியாகமத்திலேயே ஆண்டவர் சொல்லியிருக்கார் 2:24. உன் தகப்பனையும் தாயும் விட்டு நீ இருவரும் இணைந்திருப்பீர்கள்னு சொல்லியிருக்குது. அப்போ ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தாய் தகப்பனே கிடையாது. ஆண்டவர் தான் தாய் தகப்பன். ஆண்டவர் சொல்லார், தாயின் தகப்பனை விட்டுன்னு சொல்லியிருக்கு.
இவன் கல்யாணத்துக்கு அப்புறமா அம்மா பின்னாலேயே போய் எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மான்னுக்கிட்டே நிற்கிறான். கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் அம்மா தான் என்னை தூக்கி எடுத்து வளர்த்தா, எங்கள் அம்மா தான். அப்போ எதுக்கு கல்யாணம் பண்ண? அம்மா இறந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணியிருக்கான். உனக்கு அம்மா தான் ரொம்ப முக்கியம்னா அப்படியே வச்சிரு, அம்மாவோட இரு 50-60 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி யோசி. இப்போ அம்மா இருந்தால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, தகப்பனையும் தாயும் விட்டு. அதுக்காக அவங்கள அலட்சியப்படுத்துறேன்னு அர்த்தம் இல்லை. திருமணத்துக்கு அப்புறம் மனைவிக்கு தான் முதலிடம் கணவன் கொடுக்கணும். பெற்றோரை கவனிக்கணும். பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். நான் அப்படி குடும்ப முகாம்களில் பேசும்போது பெற்றோர்கள் என்கிட்ட எதிர்த்து வந்துடுவாங்க. ஐயா, கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என் பிள்ளைகளை பற்றி, நீங்கள் அவன் ஏற்கனவே என்னை பற்றி கவலைப்படாமல் இருக்கான், நீங்கள் மனைவியோடு இணைஞ்சிரு, பெற்றோரை விடுன்னு சொன்னதுனால இப்போ அவன் செய்ய உதவியை நிறுத்திடுவான். நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களே. நான் சொன்னேன், எப்பா உதவி செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லலை. திருமணத்துக்கு அப்புறம் அவங்க தனி குடும்பப்பா, நீங்கள் போய் இடையில போய் இன்டர்ஃபியர் பண்ணிக்கிட்டே இருக்காதுங்க. நீங்கள் வீட்டில் இருந்தால் சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்கள் அடக்கி வாசிக்கவும் தெரியாது. ஆரம்ப நாளில் நீங்கள் தான் ஹெட் ஆஃப் the family. இப்போ ஹெட்டு வேறு. அதனால் நீங்கள் குடும்பத்தில் இருந்தால் அடக்கி வாசிக்கணும். நீங்கள் அடக்கி வாசிக்க மாட்டீங்க. என் பையன் தானே, நான் பெற்று வளர்த்தேன் தான் இப்போ அவன் குடும்பம் ஆகிட்டான், தனி குடும்பம். ஆகவே உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய சொல்லுவோம். ஆகவே பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் அந்த அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யணும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால் செய்யலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் தான் தனியாக இணைஞ்சு இருக்கணும். அப்படி தான் மனைவியை தான் போஷிக்கணும். சில சமயம் பெற்றோருக்கு வேதனை. கல்யாணத்துக்கு முன்னால் என் பையன் நான் சொன்னதை கேட்பாயா, இப்போ கல்யாணத்துக்காகி 6 மாதம் கூட ஆகலை, அவள் பின்னாலேயே தான் போகிறான். அவள் பின்னால் போவான், அப்புறம் பக்கத்து வீட்டு சிஸ்டர் பின்னாலே போவான். இவ பின்னால் போகிறது தானே கல்யாணம் பண்ணியிருக்கு. நான் சொன்னா முன்னால் கேட்பான், இப்போ கேட்க மாட்டான். என்ன தான் சொன்னாலும் ஒரு வருஷத்துக்குள்ளே என் பையனை மாற்றிட்டா. நான் சொல்லுது அவனை பொன்னாடை போத்து. நீங்கள் 30 வருஷமாக மாற்ற முடியலை அவனை, அவள் ஒரு வருஷத்தில் மாற்றிட்டான்னா கெட்டிக்காரு. அவளுக்கு ஒரு பாராட்டு விழா வைத்து, என்னுடைய மருமகள் ஒரு வருஷத்தில் என் மகனை முற்றிலும் மாற்றி விட்டாள், அப்படி பாராட்டு விழா பண்ணுவீங்களா அப்படின்னு நான் சொல்லுவேன். சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு பொறாமையெல்லாம் வந்துடுது.